ஓஷோவின் குட்டி கதைகள்லேருந்து இன்றைக்கி ஒரு கதை பார்க்கலாம். ஒரு பெண் ஒரு கிளியை விலைக்கு வாங்குறாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அதை ஏன் வாங்கணும் அப்படின்னு ரொம்ப கவலைப்பட்டாங்க. அதை அவங்க ரொம்ப நல்ல விலை கொடுத்து வாங்கியிருந்தாங்க. கிளி ரொம்ப அழகாக இருந்துச்சு, எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் ஆபத்தாக இருந்துச்சு. அது என்னென்னா, அந்த கிளி அடிக்கடி ரொம்ப சத்தமாக நான் ஒரு கெட்ட பெண்மணி அப்படின்னு கத்திக்கிட்டே இருந்துச்சு. இதில் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னு அந்த பொண்ணு நினச்சாங்க. அந்த பொண்ணு வந்து தனியாக தான் வாழ்ந்துட்டு இருந்தாங்க. அவங்க ரொம்ப மதப்பற்று உள்ளவங்க. இல்லைன்னா ஏன் தனியாக வாழ போகிறாங்க? அவங்க ரொம்ப கடுகடுப்பான பெண். அந்த கிளி மீண்டும் மீண்டும் நான் மிகவும் கொடுமைக்கார பெண் அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்துச்சு. அந்த பெண் ஒரு நாள் ஒரு கோவிலுக்கு போகிறாங்க. அங்கே இருக்கிற பூசாரி கிட்ட, இது ரொம்ப மோசமானது, நான் என்ன செய்கிறதுன்னே தெரியல, கிளி ரொம்ப அழகாக இருக்குது, எல்லா விஷயமும் நல்லா இருக்குது, ஆனால் இது ஒன்று மட்டும் எனக்கு பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு அந்த பூசாரி என்ன சொல்கிறாருன்னா, கவலைப்படாதீங்க, என்கிட்ட ரெண்டு பக்தி உள்ள கிளி இருக்குது. ஒன்று வழிபாடு செய்யும், இன்னொன்று மணி அடிக்கும். நீங்கள் உங்கள் கிளியை எடுத்துகிட்டு வந்து இங்கே விட்டுட்டு போங்க. அந்த நல்ல நட்பு வந்து உங்கள் கிளியை சரி செய்கிறதுக்கு உதவலாம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த பெண்ணுக்கு வந்து இந்த யோசனை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அவளும் அதுக்கு ஒத்துக்கிறா. ஒரு நாள் அவள் கோவிலுக்கு வரும்போது அவளோட கிளியை எடுத்துகிட்டு வந்து இந்த கிளிகளோட விடுறா. அப்போ அந்த பூசாரி வந்து அந்த ரெண்டு கிளிகளுக்கும் இந்த புதிய கிளியை அறிமுகப்படுத்தி விடுறாரு. அவர் பேசி முடிக்கிறதுக்குள்ளேயும் இந்த கிளி வந்து நான் ஒரு கொடுமைக்கார பெண் அப்படின்னு வழக்கம் போல் சத்தமாக கத்திடுச்சு. பூசாரிக்கு என்ன செய்கிறதுன்னே தெரியாமல் அவர் முழிச்சிட்டு இருந்தார். அப்போது வழிபாடு செஞ்சுட்டு இருந்த கிளியில் ஒரு கிளி சொல்லிச்சு, மணி அடிக்கிறத நிறுத்து, நம்மளோட பிரார்த்தனை நிறைவேறிடுச்சு அப்படின்னு சொல்லுச்சு. அப்போதான் எல்லாருக்கும் புரிஞ்சுது, அவங்களோட பிரார்த்தனை வந்து சாமிக்காகவோ பக்திக்காகவோ இல்லை, ஒரு பெண் கிளிக்காக அப்படின்னு. இந்த கதையோட மூலியமாக ஓஷோ என்ன சொல்ல வர்றாருன்னா, யாராவது பிரார்த்தனை செய்வதை பார்த்தால் ஏதோ தவறு நடக்கிறது என்று உண்மையில் சந்தேகப்படு. அவர்கள் பணத்துக்காக, பெண்ணுக்காக, மகிழ்ச்சிக்காக பிரார்த்தனை செய்கிறார்கள். உண்மையில் மகிழ்ச்சியான மனிதன் பிரார்த்தனை செய்வதில்லை. மகிழ்ச்சி தான் அவனது வழிபாடு. அதைவிட உயர்ந்த வழிபாடு இருக்க முடியாது.